ஆராரிராரிரோ, ஆராரிராரிரோ. வேதங்கள் வாக்கினை நிஜமாக்கவே இன்று பாதங்கள் பதிவு செய்தாய். தந்தையின் சொல் கேட்கும் நற்பிள்ளையாய் இந்த தரணிக்கு விடிவு தந்தாய்.
நற்செய்தி அதிகாரம் இரண்டு, இறை வசனங்கள் ஒன்று தொடக்கம் பதினான்கு வரை. அக்காலத்தில் அகுஸ்து சீசர் தம் பேரரசு முழுவதும் மக்கள் தொகையை கணக்கிடுமாறு கட்டளை பிறப்பித்தார். அதன்படி சிரிய நாட்டில் குரேனியு என்பவர் ஆளுநராய் இருந்தபோது முதன் முறையாக மக்கள் தொகை கணக்கிடப்பட்டது. தம் பெயரை பதிவு செய்ய அனைவரும் அவரவர் ஊருக்கு சென்றனர். தாவீதின் வழிமரபினரான ஜோசேப்பும் தமக்கு மண ஒப்பந்தமான மரியாவோடு பெயரை பதிவு செய்ய கலிலேயாவில் உள்ள நாசரேத்து ஊரிலிருந்து யூதேயாவில் உள்ள பெத்லகேம் என்ற தாவீதின் ஊருக்கு சென்றார். மரியா கருவுற்றிருந்தார். அவர்கள் அங்கு இருந்த பொழுது மரியாவுக்கு பேறுகாலம் வந்தது. அவர் தம் தலைமகனை பெற்றெடுத்தார். விடுதியில் அவர்களுக்கு இடம் கிடைக்கவில்லை. எனவே பிள்ளையை துணிகளில் பொதிந்து தீவன தொட்டியில் கிடத்தினர். அப்பொழுது அப்பகுதியில் உள்ள வயல்வெளியில் இடையர்கள் தங்கி இரவெல்லாம் தங்கள் கிடையை காவல் காத்து கொண்டிருந்தனர். திடீரென்று ஆண்டவருடைய தூதர் அவர்கள் முன் வந்து நின்றபோது ஆண்டவரின் மாட்சி அவர்களை சுற்றி ஒளிர்ந்தது. மிகுந்த அச்சம் அவர்களை ஆட்கொண்டது. வானதூதர் அவர்களிடம், அஞ்சாதீர்கள், இதோ எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். இன்று ஆண்டவராகிய மெசியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கின்றார். குழந்தையை துணிகளில் சுற்றி தீவன தொட்டியில் கிடத்தி இருப்பதை காண்பீர்கள். இதுவே உங்களுக்கு அடையாளம் என்றார். உடனே விண்ணக தூதர் பேரணி அந்த தூதருடன் சேர்ந்து, உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உரித்தாகுக, உலகில் அவருக்கு உகந்தோருக்கு அமைதி உண்டாகுக என்று கடவுளை புகழ்ந்தது. இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
மாந்தரின் பாவங்கள் ஒரு தீர்க்கவே சின்ன உம்மை தந்தாய். மன்னித்து வாழ்ந்திடும் மறை சொல்லவே அன்னை மடி மீது துயில் கொள்கிறாய்.
அன்பான இறை உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் பிறந்த நாள் வாழ்த்துக்கள், நத்தார் வாழ்த்துக்களை இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசு ஆண்டவர் கொண்டு வந்த அமைதியும் மகிழ்ச்சியும் உங்கள் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் குடும்பத்திலும் நிறைவாக கிடைக்க வேண்டும் என்று இந்த CHRISTMAS நாளிலே நத்தார் பண்டிகையிலே உங்களுக்கு வாழ்த்து கூறுகின்றேன். ஒரு சிறிய நற்செய்தி பகுதியை நான் வாசிக்கிறேன். திடீரென்று ஆண்டவருடைய தூதர் அவர்கள் முன் வந்து நின்றபோது ஆண்டவரின் மாட்சி அவர்களை சுற்றி ஒளிர்ந்தது. மிகுந்த அச்சம் அவர்களை ஆட்கொண்டது. வானதூதர் அவர்களிடம், அஞ்சாதீர்கள், இதோ எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று ஆண்டவராகிய மெஸ்ஸியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். அன்பான உறவுகளே, பிறப்பு என்றால் எல்லோருக்குமே சந்தோஷமானதுதான். அந்த பிறப்பு என்கின்ற பொழுது வெறுமனே ஒரு மனித பிறப்பு மாத்திரமல்ல, மாறாக நம்முடைய வீடுகளிலே வளர்க்கின்ற செல்ல பிராணிகளோ அல்லது ஒரு பறவையோ அல்லது நாம் வைக்கின்ற ஒரு மரத்தினுடைய குட்டியோ கிளையோ அல்லது அதிலே இருந்து பூவோ பழமோ, அதே வேளையிலே பிறப்பு என்கின்ற பொழுது அது எந்த இயற்கையிலே நிகழ்கின்ற எந்த பிறப்பாக இருந்தால், நாம் போடுகின்ற ஒரு விதை செடியாக முளைக்கின்ற பொழுது இவை எல்லாமே நமக்கு மகிழ்ச்சியை தருகிறது. இந்த உலகமே போற்றுகின்ற ஒரு பிறப்பு, ஜாதி மதம் இனம் மொழி பேதமின்றி போற்றுகின்ற ஒரே ஒரு பிறப்பு என்று சொன்னால் அது இயேசு ஆண்டவர் குழந்தையாக இந்த உலகத்திலே வந்துதித்த அந்த நத்தார் நாள். இதை குறித்து பலரும் பல வியாக்கியானங்களை, விவாதங்களை, பேதகங்களை கொண்டு வரலாம். ஆனால் சாதாரணமாகவே நாம் பார்க்கின்ற பொழுது பிறந்திருக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது. அந்த குழந்தையினுடைய பிறப்பை இந்த உலகம் முழுவதும் கொண்டாடு உலகம் முழுவதும் கொண்டாடுகிறது. ஏன் இந்த குழந்தையினுடைய பிறப்பை நாங்கள் கொண்டாட வேண்டும்? அதே வேளையிலே இந்த குழந்தையினுடைய பிறப்பு நமக்கு தருகின்ற செய்தி என்ன? அதுவும் முக்கியமானது. இந்த குழந்தையினுடைய இந்த நத்தார் நாளிலேயே நாம் இந்த இதை ஊடகம் வழியாக பார்த்து கொண்டிருக்கிற எல்லோ எல்லா உறவுகளுக்கும் நான் கூறிக்கொள்ள விரும்புவது ஒன்றுதான். மனித அவதாரம், அதாவது கடவுள் மனிதனானது. இயேசு ஆண்டவர் கடவுள் வடிவில் விளங்கினார். அவர் தன்னையே தாழ்த்தி கொண்டு அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார். இந்த மனித அவதாரம், கடவுளோடு ஒரே நிலையில் இருந்தவர், ஹோமோ ஓசியஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒரே பொருளாக இருந்த, கடவுளோடு ஒன்றாக இருந்த அந்த நிலையிலே இருந்து, கடவுள் தன்மையிலே இருந்து அவர் மனிதனாக மாறினார். கடவுள் மனிதனானார், மனித அவதாரம் எடுத்தார். எனவே மனித அவதாரமே இந்த உலக வரலாற்றிலே நிகழ்ந்திருக்கின்ற மாபெரும் தொடர்பாடல். Incarnation is the greatest communication in the human history. அதாவது மனித வரலாற்றிலே நிகழ்ந்திருக்கக்கூடிய ஆழமான அதியுன்னதமான உயர்ந்த தொடர்பாடல் எதுவென்று சொன்னால் அது இயேசுவினுடைய பிறப்பு, மனித அவதார நிகழ்ச்சியே. ஏன் இதை நான் இவ்வாறு கூறுகிறேன் என்று சொன்னால், கடவுள் மனிதனை படைத்து எல்லா உரிமைகளோடும் இன்பவனத்தில் வாழ வைத்தார். ஆனால் நிகழ்ந்தது என்ன? சாத்தானின் தந்திரத்தால் பாவம் உலகத்துக்குள்ளே நுழைந்தது. பாவம் உலகத்துக்குள்ளே நுழைந்ததால் மனிதனுக்கும் கடவுளுக்கும் இடையிலே இருந்த அந்த உறவு, தெய்வீக நிலையிலே இருந்த மனிதன் உறவை உடைத்து கொண்டு பாவத்தினால் பிரிந்து போனான், தொலைந்து போனான். இதனால் நிகழ்ந்தது என்ன? அங்கே பெரிய ஒரு தொடர்பு, பெரிய ஒரு இடைவெளி ஏற்பட்டது. எனவே இந்த இடைவெளியை நிரப்புவதற்கு ஒருவர் தேவைப்பட்டார். எனவே காலாகாலமாக பல வழிகளிலே ஆண்டவர் கடவுள் அதை நிவர்த்தி செய்வதற்காக பலரை அனுப்பினார். ஆனால் அந்த இடைவெளியை நிரப்புவதற்கு அவரால் முடியவில்லை. இறுதியாக காலம் நிறைவேற்ற பொழுது தன்னுடைய மகனை பெண்ணிடம் பிறந்தவராக, அன்னை மரியிடம் பிறந்தவராக அனுப்புகிறார். எனவே அந்த இயேசுவால் தான் இந்த காலாகாலமாக இருந்த அந்த மாபெரும் இடைவெளி, தடையாக இருந்த பல விடயங்கள் இடைவெளி நிவர்த்தி செய்யப்பட்டு, தடையாக இருந்தவை எல்லாம் அழிக்கப்பட்டு, இன்று நாம் அனைவரும் கடவுளோடு நேரடியாக தொடர்பு கொள்வதற்காக நமக்கு அந்த ஒரு நடுநிலைவாதி இயேசு இருக்கிறார். எனவே இயேசு சாதாரணமான நம்முடைய மொழியிலே பேசப்போனால், சொல்லப்போனால், நான் இங்கே இருக்கிறேன், என்னுடைய குடும்பத்தினர் வேறு ஒரு இடத்திலே இருக்கிறார்கள், அல்லது என்னுடைய நண்பர் வேறு ஒரு இடத்திலே இருக்கிறார். நான் என்ன செய்ய போகிறேன்? நான் என்னிடம் இருக்கக்கூடிய தொலைபேசியை எடுத்து, தொலைத்தொடர்பு சாதனத்தை எடுத்து நான் அவர்கள் முழுக்க ஒரு கோல் எடுத்து கதைக்கப் போகிறேன். தொடர்பு, உறவு உறவு சேருகிறது, உறவு ஒன்றாக்கப்படுகிறது, மகிழ்ச்சி ஏற்படுகிறது. என்னுடைய இன்ப துன்பத்தை நான் பகிர்ந்து கொள்கிறேன், அவர்களுடைய இன்ப துன்பத்தை நான் கேட்டறிகிறேன். எது உண்மை எது பொய் என்பது எங்களுக்கு விளங்குகிறது.
அதுபோன்றுதான் என்னுடைய இன்ப துன்பத்தை, என்னுடைய வேதனையை, என்னுடைய நன்மையை, என்னுடைய வேண்டுதலை, என்னுடைய மனதின் பாரங்களை, சந்தோஷத்தை, இவற்றை எல்லாம் நான் பகிர்ந்து கொள்ள எனக்கு ஒரு ஊடகம் கிடைத்தது. யார் அந்த ஊடகம்? அதுதான் இயேசு. இயேசு என்கின்ற ஊடகம் எந்த நாளிலே பிறந்தது, எந்த நாளிலே கிடைத்தது? CHRISTMAS நாளிலே கிடைத்தது. அதுதான் இந்த உலகம் முழுவதும் அறியாமல் கொண்டாடுகின்ற, உள்வாங்கிக் கொள்ளாமல், அதனுடைய உண்மையை விளங்கிக் கொள்ளாமல் இன்று எல்லாரும் கொண்டாடுகிறார்கள். ஆனால் உண்மை என்ன? மனித அவதாரம். கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையிலே இருந்த அந்த தொடர்பை நிவர்த்தி செய், அந்த தொடர்பை புதுப்பிப்பதற்காக, இடைவெளியை நிவர்த்தி செய்வதற்காக நமக்காக நம்முடைய கரங்களிலே தவழுகின்ற ஒரு அற்புதமான உபகரணமே இயேசு ஆண்டவர். எனவே அன்பான சகோதரங்களே, CHRISTMAS தினம் மார்கழி இருபத்தி ஐந்து மாத்திரமா, அல்லது மார்கழி மாதம் முழுவதும் கொண்டாடுவதா, அல்லது இயேசுவினுடைய திருமுழுக்கு வரை கொண்டாடப்பட வேண்டிய நாளா இந்த CHRISTMAS பண்டிகை? இல்லை, இல்லை. அங்கேதான் நாம் தவறு விடுகிறோம். இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு நாளும் பிறக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு நாளும் வாழப்பட வேண்டும். இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு நாளும் நம்முடைய கரங்களிலே தவழப்பட வேண்டும். எவ்வாறு நாம் சாதாரணமாக ஒரு தொலைத்தொடர்பு சாதனத்தை, நம்முடைய இருக்கிற மொபைல், நம்மிடம் இருக்கிற கையடக்க தொலைபேசியை, அது இன்று எத்தனையோ வடிவங்களிலே பரிணாமம் பெற்றுவிட்டது, வளர்ச்சி அடைந்து விட்டது. அதை நாங்கள் பாவித்து அதன் வழியாக பல தொடர்பாளர்களை ஏற்படுத்த முற்படுகிறோம். ஆனால் இறுதியிலே ஒவ்வொரு தொடர்பாடுகளும் தொடர்பாடல்களும் பிரச்சனைகளிலும் சண்டைகளிலும் அழுகையிலும் மன உடைவிலும் போய் முடிவது நம் நம்முடைய அனுபவங்களிலே இருக்கிறது. ஒரு நாள், இரண்டு நாள், மூன்று நாள் சந்தோஷம். ஆனால் இதன் வழியாக வருகின்ற தொடர்பாடல்கள் வழியாக இன்று அதிகமாக நிகழ்வுகின்ற நிகழ்வது பிரச்சனைகளும் போராட்டங்களும் தீமைகளும் தான். ஆனால் நாங்கள் இயேசு என்கின்ற ஊடகத்தின் வழியாக என் என்னுடைய வாழ்வினுடைய எல்லாவற்றையும் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க முற்படுகிற பொழுது வாழ்வில் நிறை சந்தோஷம் உருவாகிறது. ஒவ்வொரு நாளும் நான் கிறிஸ்து பிறப்பு கொண்டாட அழைக்கப்படுகிறேன். அவ்வாறு ஒதுக்கப்பட்ட ஒருவரோடு நான் சென்று கதைக்கிறேன், கைவிடப்பட்டவரோடு நான் சென்று பேசுகிறேன், வயோதிபரை நான் சென்று சந்திக்கிறேன், நோயாளிகளை நான் சென்று சந்திக்கிறேன். என்னுடைய குடும்பத்திலே உறவின்றி இருப்பவரோடு, என்னுடைய சகோதரனோடு சகோதரியோடு நான் மனம் திறந்து பேசுகிறேன். என்னுடைய பெற்றோரோடு, என்னுடைய பிள்ளையோடு மனம் திறந்து பேசுகிறேன். என்னுடைய கணவன் மனைவியோடு நான் மனம் திறந்து பேசுகிறேன்.
அவர்களுக்கு ஒரு உதவியை செய்கிறேன். தூரத்திலே இருப்பவர்களோடு உறவை ஏற்படுத்த முற்படுகிறோம். ஆனால் நம்முடைய வீட்டுக்குள்ளே முடங்கி இருக்கிற, நம்முடைய கிராமத்திலே கைவிடப்பட்டிருக்கிற, நம்முடைய ஆலயத்திற்கு பல சின்ன சின்ன பிரச்சனைகளால் வர முடியாமல் இருக்கிற, நம்முடைய தொழில் செய்கின்ற இடங்களிலே தங்களையே ஒதுக்கி கொள்ளுகிறவர்களோடு நாங்கள் உறவு கொள்ள மறுக்கிறோம். கிறிஸ்து பிறப்பை கொண்டாடுகிற பொழுது மார்கழி மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதி மாத்திரம் கிறிஸ்து பிறப்பு அல்ல, மாறாக கிறிஸ்து பிறப்பு நம்முடைய வாழ்வின் ஒவ்வொரு நாளும் கொண்டாடப்பட வேண்டும். எவ்வாறு நீங்களும் நானும் கிறிஸ்துவாக மாறலாம்? எவ்வாறு நீங்களும் நானும் கிறிஸ்துவினுடைய மனித அவதாரத்தை எடுக்கலாம்? நான் என்னுடைய என்னுடைய நான் என்கின்ற நிலையிலே இருந்து இறங்கி என்னை சூழ உள்ளவர்களோடு அந்த என்னுடைய உடன் இருப்பை காட்ட முற்படுகிற பொழுது, நான் நீண்ட நாட்களாக பகை உணர்வோடு இருக்கிறேன், என்னுடைய உறவை காட்ட முற்படுகிற பொழுது, நான் என்னுடைய அயலாரோடு என்னுடைய உறவை காட்ட முற்படுகிற பொழுது, நோயாளர்களை தரிசிக்கிற பொழுது, கிறிஸ்து ஒவ்வொரு நாளும் என் வழியாக மற்றவர்கள் உள்ளங்களில் பிறக்கிறார். முயற்சி செய்வோம். இந்த கிறிஸ்து பிறப்பு தொடர்பாடலின் ஆரம்பமாக அமையட்டும். மனித வரலாறு காணாத மாபெரும் தொடர்பாடல் மனித அவதாரமே. எனவே இந்த கிறிஸ்து பிறப்பு வழியாக நானும் ஒரு குழந்தையாக மற்றவர்கள் உள்ளங்களில் பிறப்பேன். மற்றவர்கள் உள்ளங்களுக்கு அமைதியையும் நற்செய்தியையும் மகிழ்ச்சியையும் விடிவையும் கொண்டு வருவேன். மீண்டும் ஒரு முறை பிறந்திருக்கிற பாலகனினுடைய ஆசீரும் அமைதியும் உங்களையும் உங்கள் குடும்பங்களை நிரப்ப வேண்டும் என்று மன்றாடுகிறேன். முயற்சிப்போம். ஒரு குழந்தை இயேசுவாக பலருடைய உள்ளங்களிலே பிறப்போம். நல்ல மனித அவதாரம் உருவாகட்டும். தொடர்பாடல் வழியாக மானிடத்தை கட்டியெழுப்புவோம். ஆமேன்.